திருச்சிற்றம்பலம். கன்மத்தை விட தவம் பத்து மடங்கு உயர்ந்தது. தவத்தை விட ஜெபம் நூறு மடங்கு பலமுடையது. ஜெபத்தை விட தியானம் நூறு மடங்கு அதிகமுடையது. தியானத்தை விட ஞான வேள்வி ஆயிரம் மடங்கு மிகுந்தது. எனவே ஞான வேள்வி என்று சொல்லப்படுகின்ற சைவ சித்தாந்த ஞான வழிபாடு ஒன்றே வீடு பேற்றிற்கு எளிய வழியாகும். இதனை ஞான நூல்களை ஓதுதல், ஓதுவித்தல், நற்பொருளை கேட்பித்தல், தான் கேட்டல், நன்றா ஈனமில்லா பொருளதனை சிந்தித்தல் ஐந்தும் இறைவன் அடி அடைவிக்கும் எழில்ஞானபூசை. ஊனமில்லா கன்மங்கள், தபம், ஜெபங்கள், தியானம் ஒன்றுக்கு ஒன்று உயரும். இவை ஊட்டுவது போகம் ஆனவையால் மேலான ஞானத்தால் அரணை அர்ச்சிப்பர் வீடு எய்த அறிந்தோர் எல்லாம் என்று அருணந்தி சிவாச்சாரியார் கூறுகின்றார். சிவ ஆகமங்கள் எனப்படுகின்ற சைவ சித்தாந்த நூல்களை தான் கற்றலும் பிறர்க்கு கற்பித்தலும் அவற்றில் கூறப்பட்ட பதிபசு பாசங்களின் சிறப்பு இயல்புகளை ஞானாசிரியரிடத்து தான் கேட்பதும் அவற்றை கேட்க விரும்புபவர்களுக்கு தெரியும்படி செய்வதும் குற்றமற்ற சைவ சித்தாந்த பொருள்கள் ஐந்தினையும் தெளிவாக சிந்தித்தலுமாகிய கற்றல், கற்பித்தல், கேட்டல், கேட்பித்தல், சிந்தித்தல் என்னும் ஐந்தும் சிவபெருமான் திருவடியை பெறச் செய்யும் சிறந்த ஞான வழிபாடு ஆகும். குற்றமற்ற கன்ம வேள்வி, தவ வேள்வி, ஜெப வேள்வி, தியான வேள்வி என்னும் நான்கும் ஒன்றனுக்கு ஒன்று ஏற்றமுடையதாகும். இந்த நான்கு வேள்விகளும் உலக போகங்களையே தருவன. எனவே தெளிவான சமய அறிவினை உடையவர் அனைவரும் முக்தியை பெறுவதற்கு நிறைந்த பயனை, முடிந்த பயனை, சிவபோகத்தினை பெறுவதற்கு இந்த நான்கு வேள்விகளிலும் சிறந்தது ஆகிய ஞான வேள்வியினால் எழில் ஞான பூசை ஒன்றே இதற்கு வழியாகும். எனவே சிவபெருமானையே வழிபட்டு அந்த நித்த பயனை, சிவபோகத்தை அனுபவிப்பதற்கு எழில் ஞான பூசையினை செய்து உய்வோமாக என்று சொல்லி இந்த பாடலினுடைய பொருளை அடியேன் பதிவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.